ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் Erode radha. எல்லோரும் இந்த நியூ இயர்க்கெல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சத்தியமாக நல்லா இல்லைங்க, ரொம்ப மோசமாக இருக்கேன். ஷார்ட்ஸ் போட்டு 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 வெறுத்து போச்சு. ஒரு லாங் வீடியோ, என்னமோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எல்லா பூனையும் போய் புடக்காளியில் அழுகுதுச்சாமா, அதனால் போய் இன்னொரு பூனையும் போய் புடக்காளியில் போய் அழுதுச்சாமா அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் ஒரு லாங் வீடியோ போடுறாங்க, நாமளும் ஒரு லாங் வீடியோ போடலாம் அப்படின்னு தான். ஆனால் அந்த லாங் வீடியோ போடுறதுக்கு எதை பேஸ் பண்ணி வச்சு போடுறோம், எந்த கண்டென்ட் வச்சு போடுறோம், அதுதான் முக்கியம். இது எந்த கண்டென்ட்டும் இல்லை. இங்கே மனசில் என்ன வருதோ அதை வந்து உங்கள்கிட்ட ஒரு ஷேர் பண்ணலான் தான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், சரிங்களா? இந்த நியூ இயரில் நிறையா ஒரு டாபிக் லைன் எடுத்து நான் வந்து கொடுத்துருக்குறேன். அது என்னென்னா, இந்த நியூ இயரில் எல்லாம் எப்படி இருக்க போகிறீங்க, இந்த நியூ இயரில் எப்படி மாற போகிறீங்க, உங்களுடைய விஷயங்களில் எதை வந்து சேஞ்ச் பண்ண போகிறீங்க, என்ன கேரக்டரை மாற்ற போகிறீங்க அப்படிங்கிற ஒரு இதை தான் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இன்னும் நான் நிறையா மாற்றணும்னு நினச்சேன், நிறைய மாற்றிக்கவும் முடியல. சின்ன சின்ன விஷயத்த, கோபங்கள், ஒரு சோகங்கள், இதெல்லாம் நான் மாற்றணும்னு நினச்சேன். ஆனாலும் வந்து என்னால் மாற்ற முடியல. உங்களுக்கு என்ன மாற்றணும், எதை செய்யணும்னு ஒரு சின்ன ஒரு டிப்ஸு, சரிங்களா? இது ஒரு அடிபட்டவன் சொல்கிறதாவும் வச்சுக்கலாம், இல்லை ஒரு டிப்ஸும் வச்சுக்கலாம், சரிங்களா? ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன், அதுக்கப்புறம் இதை சொல்கிறேன், சரிங்களா? தம்பிக்கு வந்து என்னுடைய பையனோட பேர் வந்து குகன், சரிங்களா? இந்த குகன் அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷில் என்ன ஸ்பெல்லிங் வரும்? ஓகே, தம்பி பிறந்தபோது குகன் ஸ்ரீன்னு வச்சுட்டோம். அந்த குகன் ஸ்ரீன்னு வச்சோன்னா ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்க, இது பையனா பொண்ணா, இது என்ன குகன் ஸ்ரீன்னு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னோடனே, நம்ம டாக்டரே க என்னடா பிரசவம் பார்த்த டாக்டரே வந்து இது பையனா பிள்ளையான்னு சொல்கிறாங்க, அப்போ நம்ம வந்து பேரை மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் ஒரு மாதம் இருந்தேன், ஓகேங்களா? அந்த தெய்யிலையெல்லாம் சீ பிடிச்சி நல்லா ரொம்ப வச்சு செஞ்சுட்டாங்க ஒரு மாதமாக. அப்போ ஹாஸ்பிட்டல் இருந்தபோது என்ன பண்ணிவிட்டு ஒரு மாதம் கழித்து வீடு வந்தையில் குகன் ஸ்ரீ அப்படிங்கிற பேரை அந்த ஸ்ரீயை எடுத்துட்டு குகன் மட்டும் வச்சேன். அது ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா சரி, அது கூட ஓகே, ஸ்ரீ இது புள்ள வேற பையன் வேறா, பெருசானதுக்கப்புறம் என்னம்பா என்னம்மா நீ எனக்கு இப்படி பேர் வச்சுருக்க, இது வந்து குகன் ஸ்ரீக்குது, நான் பிள்ளைய பையனா நான் அவனே கேட்டுருவா, அதனால அந்த ஸ்ரீ எடுத்துட்டேன். ரெண்டாவது திருப்பி ஒரு ரெண்டு வருஷம் கழித்து தம்பி வந்து ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு போயிடுவா, அதனால் என்ன பண்ணலாம், அந்த குகன் குகன் அப்படிங்கிறதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிடலான்னு சொல்லிட்டு குகன் சர்டிஃபிகேட் வாங்க போனோம், சரி ஓகேங்களா? அந்த குகன்னு வாங்கிட்டு வந்துட்டோம். என்ன இன்சியல் அப்படின்னா ஜி யூஹெச் ஏஎன் ஓகேங்களா? இதுதானே குகனே? இல்லை உங்களுக்கு வேறு எப்போது குகன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அதுக்கு ஒரு சார்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு என்ன சொல்லிட்டாங்க, ஏம்மா இந்த குகனுக்கு நீ கேவும் போடலாம், ஹெச்சும் போடலாம், ஜியும் போடலான்னு சொல்லிட்டாங்க. பத்திரா பீஸ் அங்கே இந்த ஹாஸ்பிட்டலில் போய் சர்டிஃபிகேட் வாங்குற இடத்துல திருப்பி மூணாவது முறையாக போய் நிற்கிறேன். என்னம்மா பிரச்சனை உனக்கு, எந்நேரம் வந்துட்டு சர்டிஃபிகேட்டை அன்னைக்கு தானம்மா வாங்கிட்டு போனேன், திருப்பி ஏம்மா மாத்துறேன்? சார் இந்த மாதிரி தம்பி பேர் பிரச்சனைங்கிறாங்க, இந்த மாதிரி இன்சில் வந்து ஜியூ ஹெச்யூஎன் வராதுங்க சார், ஜியூ ஜிஏஎன் அதுதான் வரும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னங்காட்டி, அம்மா எங்களுக்கெல்லாம் அது தெரியாதும்மா, நீ என்ன சொல்கிறையோ அதைத்தான் நாங்கள் போட்டு கொடுப்போம்னு சொன்னங்காட்டி, திருப்பியுமே இன்னொரு லேடி சொன்ன பேச்சை கேட்டுட்டு, அது நானாக முடிவு பண்ணலைங்க, இன்னொரு லேடி என்னை விட நான் ஒரு பத்தாவது தான் படிச்சிருக்கேன், அந்த லேடி நல்லா ரெண்டு டிகிரி மூணு டிகிரி படிச்சிருக்காங்க. நான் போய் கேட்டேன், எங்க குகனுக்கு எந்த ஜிங்க வரும், ஹெச் வருமா இல்லை ஜி வருமான்னு கேட்டதுக்கு, ஹெச்செல்லாம் தப்புங்க, அது நியூமராலஜி படியெல்லாம் தப்புங்க, ஜி தாங்க வரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஜியை போட்டுட்டேன். திருப்பி மூணாவது சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துட்டேன். சொல்லிட்டாங்க, ஏம்மா இதுக்கு மேலே மூணு சர்டிஃபிகேட் வாங்கிட்டேன், இதுக்கு மேலே சர்டிஃபிகேட் வாங்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சரி ஓகேன்னு வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் திருப்பி ஒருத்தர் நாலாவதாக சொல்கிறாங்க, அட பாவிகளா குகனுக்கு ஏமா ஜி போட்டு வாங்கிட்டு வந்தாங்க, ஹெச்சு தாம்மா வரும்னு சொல்லிட்டு. என் மண்டையெல்லாம் மூளை குழம்பி போச்சுங்க. பையனோட லைஃபு மறுபடியும் இந்த இன்சில் வேறு மாற்ற முடியாது, இது அப்படி தான் இருக்குது சரிங்களா? ஹெச்ஏஎன்கிற பதிலாக ஜி தான் இருக்குது. இப்படி வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்குமே ஒவ்வொருத்தர் கேட்டு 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 முடிவெடுத்த விளைவு தப்புல தான் வந்து நின்றுருக்குது. என்னைய மாதிரி நீங்களுமே இந்த விஷயம் மட்டும் இல்லை, எந்த விஷயத்துக்குமே நான் மற்றவங்களை கேட்டு கேட்டு முடிவெடுத்து என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. இந்த கொ குனிய குனிய வச்சு கொட்டிகிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி எல்லா விஷயங்களும் இருக்குது. எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சரி, இங்கே என்ன தோணுது, மனசில் என்ன தோணுது, கரெக்டாக இருக்கா செஞ்சுருங்க, அவ்வளோதான். யாரையும் கேட்க வேணாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இதை மட்டும் மாற்றுங்க, நம்ம பொழப்பு நல்லபடியே விளங்கு. ஆனால் பக்கத்தில் இருக்கிறவங்கள அவங்கள ஃப்ரெண்ட்ஸை நான் அதில் ஜாயின் பண்ணுறேன், இதில் இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன், இந்த மாதிரி பண்ணலாமா அந்த மாதிரி பண்ணலாம்னு யாரையும் கேட்க வேணாம். நம்ம என்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு கடவுளுக்கு தெரியும் சரிங்களா? அதனால் யாரையும் கேட்க வேணாம். யாரையும் கேட்டிங்கனாலும் யாருமே நல்லதை சொல்ல மாட்டாங்க சரியா? நம்ம கெட்டு போகணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க, அது வேற. ஆனால் நம்ம மனசு என்ன சொல்லுதோ அது கரெக்டுன்னு உங்கள் மனசுக்கு உங்கள் மூளைக்கு தெரிஞ்சால் அதை எடுத்து பண்ணுங்க. எந்த ஒர்க்காக இருந்தாலும் சரி, நல்ல ஒர்க்காக இருந்தால் சரி, நல்ல பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, நான் எதுவாக இருந்தாலும் சரி, என் மனசில் என்ன தோணுது, மூளை என்ன தோணுது, அது கரெக்டாக இருந்தால் செஞ்சுருங்க. யாரையும் கேட்கவே வேணாம். நான் கேட்டு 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 இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மூணு நாலு எல்லாம் நல்லா விளங்குச்சு, பர்ஃபெக்டாக இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணிட்டேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இனிமேல் யார் என்ன சொன்னாலும் ராதா கேட்க மாட்டேன், ம் என் மனசில் என்ன தோணுதோ அதைத்தான் செய்வேன் அப்படின்னு ஒரு கான்செப்ட் சரிங்களா? அதனால் அப்போ என்னென்ன ஒர்க் பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பண்ணேன். அதுக்கப்புறம் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்லேயே நாலஞ்சு கம்பெனி தாவி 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 ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அஞ்சு கம்பெனி மாறிட்டேன். ஓகேங்களா? அப்போ இவ் இவங்க சொல்கிறது என் கம்பெனி நல்லாயிருக்குன்னு கூப்பிட்றாங்க, இவங்க என்ன சொல்கிறாங்க என் கம்பெனி நல்லாயிருக்கு, இதில் நல்லா இன்கம் பண்ண முடியுனாங்க. ஆனால் மைண்டு சொல்கிறத கேட்டிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கம்பெனின்னு ஒரு கம்பெனி இருந்ததுன்னா நல்லா இருந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்து சேரீ பிஸ்னஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து முயற்சி பண்ணேன். எல்லோரும் அதுலேயெல்லாம் சாதிக்க முடியாது, சேரீயெல்லாம் வாங்கிட்டு வந்தால் யாரும் சேல்ஸ் வாங்க மாட்டாங்க, ஆன்லைன்லாம் பண்ணவே முடியாது, ஆன்லைனில் பண்ணுறதுக்கெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுற்றிலும் இருக்கிறவங்க பேச்சை கேட்டு அதையும் பண்ணலை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சரி, ஓகேங்களா? இப்போது அதை காட்டுறேன் பாருங்கள். இந்த சேரீயெல்லாம் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து சேல்ஸ் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? சேல்ஸ் முடிஞ்சு இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஓகேங்க, காட்டிடலாம். போக மாட்டேங்குது, அதனால் எந்திரிச்சு காட்டிடலாம். ஓகேங்களா? இதுதான் இன்னும் பாதி ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இங்கெல்லாம் இன்னும் வந்து போட்டு முடிக்கல, தெரியுதா இல்லையேன்னு தெரியல. இந்த சாரீஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சம் ஆர்டர் போட வேண்டியது இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இது ஃப்ரண்ட் கேமரா வந்து ஆன் ஆகலை, அதனால தான் இப்படியே காட்டினேன். இப்போது ஓகே, இந்த ஆர்டர் போடுறதுல நான் ஃபஸ்ட்லேயே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த வேலையை நான் பார்த்துருந்தேன் அப்படின்னா இது ஒரு பார்ட் டைம் ஜாப் ஆகிருக்கு. சரி, ஓகேங்களா? அப்புறம் அடுத்து என்ன சொன்னாங்கன்னா, நான் மிஷின் வாங்க வேண்டாம், அந்த மிஷினில் ஃபஸ்ட்டு வந்து எனக்கு டெய்லரிங்கே தெரியாது. ஓகேங்களா? நான் கார்மெண்ட்ஸில் தான் தைச்சிட்ருந்தேன். இந்த ப்ளவுஸ் சுடிதாரெல்லாம் எனக்கு வந்து தெரியாது. அந்த மிஷினை வாங்கி நீ என்ன பண்ண போகிற, மிஷினுக்கு வந்து அந்த இஎம்ஐயை கட்ட முடியாது, அதனால் நீ வாங்குகிற இஎம்ஐ வந்து அதுக்கே போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இப்போ மிஷின் வாங்கி ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு. அந்த மிஷின் வாங்குறதுனால என்னென்ன பெனிஃபிட்டு, நான் ஒரு ப்ளவுஸ் கொடுத்தேன் அப்படின்னா அந்த ப்ளவுஸுக்கு நார்மல் ப்ளவுஸுக்கு எங்கள் ஊரில் வந்து இரநூறுவா. சரிங்களா? அப்போது இது நம்மளுக்கு ஒரு டிசைன் ப்ளவுஸாக இருந்தால் நானூற்றி ஐம்பது ஐநூறு கேட்குறாங்க. இப்போது நான் வந்து லாபத்துக்கும் பண்ணல, அசலுக்கும் பண்ணல. ஓகேங்களா? வெளியிருந்து நான் ப்ளவுஸ் வாங்கலை, எனக்கு நானே தைச்சிக்கிறேன். ஓகேங்களா? என்னுடைய ஃபேமிலி ஃபுல்லும் நான் தைச்சி கொடுக்குறேன். அப்போது நான் நட்டத்தில் போகலை. ஓகேங்களா? நான் வேறு பக்கம் கொடுத்துருந்தா எனக்கு நட்டம் ஆகிருக்கும். இப்போ நானே தைச்சிக்கிறதுனால அது எனக்கு லாபம் தான். நான் வேறு ஒருத்தர்கிட்ட கொடுத்துருந்தா அது செலவாயிருக்கு, அப்படி தானே? அப்போ அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இப்படி மற்றவங்க சொல்கிறாங்க சொல்கிறாங்கன்னு ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் செய்ய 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 எனக்கு எவ்வளோ பிரச்சனை, ஒன்றும் என்னால் பண்ண முடியல. மற்றவங்களுக்கு இதை விட மற்றவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறத விட மற்றவங்களுக்கு இந்த வருஷத்தில் பயந்து பயந்து வாழ்ந்தது தான் மிச்சம். வீதியில் அதை சொல்லிடுவாங்களா, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இதை சொல்லிடுவாங்களா, வீட்டில் இதை சொல்லிடுவாங்களா அப்படின்னு பயந்து பயந்து பண்ணுறது தான் கஷ்டம். இப்போ இந்த அடுத்தது யூடியூப் சேனல் ஆரம்பித்து சரியாக ஒரு வருஷம் ஒரு மாதம் ஆச்சு, சரிங்களா? அப்போ அந்த யூடியூப் சேனலில் ஒரு இன்கம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது என்டர்டைன்மெண்ட் கிடையாது எனக்கு. நான் இதில் வந்தால் பணம் வரும், எப்போ மானிட்டேஷன் வாங்கினா பணம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் பண்ணலாம், எந்தெந்த ஒர்க்கெல்லாம் நம்மளுக்கு தெரியுதோ அந்தந்த ஒர்க்கெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்புக்கு வந்தேன். யூடியூப்புக்கு வந்தோடனே அதையும் என்னால் முழுசாக பண்ண முடியல. அதாவது நம்ம ஒரு வேலை செய்கிறோன்னா அதில் வந்து நம்மளுடைய அர்ப்பணிப்பு நிறைய இருக்கணும். அப்போ தான் அது நம்மளுக்கு செய்யக்கூடிய திறனை செய்யும். என்னால் வந்து அப்படி பண்ண முடியல. இப்படி போனால் ஒரு வீடியோ போடுறது, வந்தால் ஒரு வீடியோ போடுறது, டக்குன்னு ஓப்பன் பண்ணி யார் பார்த்துருக்காங்கன்னு வைக்கிறது, இதுதான் நம்மளுடைய வேலை. அப்போ என்னாச்சு, நம்மளுக்கு அதுலேயும் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆகலை. சக்ஸஸ்ஃபுல் ஆச்சுன்னா இன்னிலேருந்து கூட நான் முடிவு எடுக்கலாம். ஓகே, நான் யூடியூப் பக்கமே திரும்பிடுறேன், நம்மளுக்கு நல்லபடியாக ஒரு மானிட்டேஷன் வந்துச்சுன்னா நம்ம வந்து இதில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆகலாம் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணலாம். இப்போது ஆற்றுல ஒரு கால், சேத்துல ஒரு கால், குளத்துல ஒரு கால், இப்படி தான் இருக்குது. ஆனால் என்னுடைய மைண்ட் செட் என்ன, ஒரு வேலையில் நம்ம முழுசாக நம்மளுடைய அர்ப்பணிப்பு இருக்கணும். ஆனால் என்னால் மூணையுமே விட முடியாது, ஓகேங்களா? டெய்லரிங் விட முடியாது, யூடியூப்பை விட முடியாது, நெட்வொர்க் மார்க்கெட்டிங் விட முடியாது. இப்போது இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டெல்லாம் நிறைய பண்ணணுங்க இல்லையா? அந்த டைம் மேனேஜ்மெண்ட் மட்டும் எனக்கு கொஞ்சம் பண்ண தெரியல, சரிங்களா? கொஞ்சம் அசால்ட்டாக சோம்பேறித்தனமாக விட்டுறேன். அப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ராதா டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறேன். இதுதான் நான் மாற்றக்கூடிய விஷயம். இதில் நான் என்ன மாற்றுறேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து என்னுடைய டைம், எனக்கு கொடுத்துருக்கக்கூடிய கடவுள் கொடுத்துருக்குற டைமு இருபத்தி நாலு மணி நேரம். இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே இந்த மூணு ஆப்ஷன்லேயுமே நான் சக்ஸஸ்ஃபுல்லாகணும். யூடியூப்பில், நெட்வொர்க் மார்க்கெட்டிங், டெய்லரிங்கில். அப்போது அந்த டைமை வந்து மேனேஜ் பண்ணக்கூடிய திறன் தான் இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சில் நான் மாற்ற போகிறேன். எத்தனை மணிக்கு எந்திரிக்க போகிறேன், எந்தெந்த ஒர்க்கில் டைம் டேபிள் போட்டு எழுதி அந்தந்த டைமில் அந்தந்த ஒர்க்கை பண்ண போகிறேன், சரிங்களா? என்னுடைய ஒர்க்கை சொல்லிட்டேன். அப்போது நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணுறீங்கன்னா, இந்த குகன் அப்படிங்கிறத நீங்கள் எது கரெக்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு டைப் பண்ணுங்கள், ஓகேங்களா? நான் சர்டிஃபிகேட் வாங்கிட்டேன், ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டுக்கலாம், அது ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் என்ன மாற்றிக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுவும் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் உங்களை பார்த்து கூட நான் கொஞ்சம் திருந்தலாம், சரிங்களா? கொஞ்சம் புத்தி கெட்டு போயிருக்கிறேன்ல, அதனால கொஞ்சம் திருந்தலாம், ம் சரிங்களா? அதனால் இந்த வருஷம் எனக்கும் நல்லா இருக்கணும், உங்களுக்கும் நல்லா இருக்கணும். நிறைய விஷயங்களை மாற்றிக்கோங்க. ஆல் the best. நன்றி.